விவசாயம் பண்ணுற எல்லாருமே வெயிலில் கஷ்டப்படுறதுக்காக பயந்து விவசாயம் பண்ணுறதை நிப்பாட்டு என்ன பண்ணுறது மக்கள் எல்லாம், அதுக்காகவே விவசாயி கஷ்டப்பட்டுட்டாங்க. எல்லோரும் வாங்க, இப்போ தான் சாப்பாடு போய் வாங்கிட்டு வந்தால் சாப்பிட்டுட்டு இருக்கா. எல்லோரும் வாங்க சாப்பிட்டு போகலாம். என்ன பண்ணுறது, வெயில்னு கூட பார்க்காம தான் உழைச்சாகணும். மக்களுக்காக நாங்கள் தாங்க வெயிலில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் விவசாயிங்க எல்லாருமே பாருங்கள், வெயில்னு கூட பார்க்காம நாங்கள் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம் உங்களுக்காக. ஆனால் நீங்கள் யாருமே தான் விவசாயத்தை மதிக்கிறதே கிடையாது. டிராக்டரில் உழவு ஓட்ட ஓட்ட பின்னாடியே பாத்தி வேலை நடந்துக்கிட்டே இருக்குதுப்பா. இன்றைக்கி வேலை ரொம்ப அநியாயத்துக்கு வேலை. ஏன்னா வெங்காயம் கடலை எல்லாம் போடணுமில்ல, டைம் ஆகி போச்சு. கார்த்திகை முடிஞ்சு மார்கழி மாதமே பிறந்துருச்சு. கார்த்திகை மாதம் போட வேண்டிய க வாங்க எல்லோரும் வெங்காயத்துக்கு பாத்தி பிடிக்கலாம். என்ன எப்படியோ இன்றைக்கி என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. ஆ, ஞாயிற்றுக்கிழமை வாக்கில் வெங்காயம் நடனேன். ஞாயிறு இல்லைன்னா திங்கள் செவ்வாய் புதன் ஞாயிறு வெங்காயம் நடுருக்கு. இப்போவாது வாங்க பக்கி, வெங்காயம் நடுறதுக்காவது வாங்க. வாரேன் வரேன்னு சொல்லுவீங்க, நானும் தாரேன் தாரேன்னு சொல்லுவேன், ஆனால் தரமாட்டேன்னு சொல்லுவீங்கல்ல. எங்கள் அண்ணன் இவன் தான், நல்லா பார்த்துக்கோங்க. எல்லோரும் வாங்க வெங்காயம் நடுறவுக்கு. இது மாட்டில் ஓட்டிருந்தா இவ்வளவு வெட்ட தேவையில்ல. டிராக்டரில் ஓட்டுறதுனாலே இந்த ஓரத்தில் வெட்டி பிடிக்க வேண்டியதாக இருக்குது. வேலையா வேலை. மாடுனா ஓரத்து வரைக்கும் வருமா, டிராக்டர் வராதில்ல, உழவு ஓட்ட முடியாது. அதனால ஓரத்தை வெட்டி தான் பிடிச்சாங்க. அடே சாமி, எவ்வளவு கஷ்டம் கஷ்டமே. இன்னைக்கு நாங்கள் வேலை செய்கிறோமோ என்னமோ தெரியலைங்க, அநியாய வெயில் அடிக்குது. இப்போ மணியை பாருங்க, ரெண்டு நாற்பத்தாறு ஆயிருச்சு. ஏ ஓட்டாம இன்னைக்கு வெயில் ரொம்ப தானே. நாங்கள் கூட பரவாயில்லைங்க, வெயிலில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். மணி எத்தனை, எங்கள் சித்தப்பா இந்நேரத்துக்கு ஏர் ஓட்டிட்டு இருக்காரு பாருங்க. அங்கே ஏர் ஓட்டிட்டு இருக்காரு இந்நேரத்துக்கு. பாவம் அந்த மாடு என்ன பாவம் செஞ்சுச்சுகளோ, நடு மதியத்து வெயில்னு கூட பார்க்காம ஏர் ஓட்டிட்டு இருக்காப்புல. ஏ ஓட்டாமா, அதே நம்ம இன்னைக்கு தான் இவ்வளோ வெயில் அடிக்குது, நீ நல்லா வரப்ப விட்டுமா. இன்னைக்கு வெயில் ரொம்ப அநியாய வெயில்ரா சாமி. நம்ம வேலை செய்யறோம்னா நம்ம வெயில் தான், மற்ற நாள்ல மோட வெயில் போட்டுச்சு. இன்னைக்கு தாண்டா கருவ அநியாய வெயில். ஆ அது மாதிரி ஒரு வேலை வேலையை முடிச்சாச்சு. எப்படி நீங்க வரப்போறது இல்லை சொன்னாலே. வேலை கருவா அவங்கள வர சொல்ல, கருவா கருவா வர சொல்ல அவங்கள. ஏ வாங்கப்பா எல்லாரும் பாத்தி பிடிக்கலாம்.
நீங்க எல்லாம் வெயில்லையே அலைய மாட்டியா, எங்களே மட்டும் வெயில்ல அலைய சொல்றீங்க. எப்படி ஓட்டம்? வாங்க எல்லாம் சாப்பிடலாம். காலை சாப்பாடு என்ன சோறு குழம்புலாம்?
சாப்பாடு.
இப்ப பருப்பு குழம்புங்குது, ஆனா ரசத்தே வச்சிருக்கீங்க. வேப்பாங்குச்சியில எதுக்கு பல்லு விளக்குறான்னு தெரியுமா? எதுக்கு அம்மா விளக்குறான்னு சொல்லு அம்மா.
அது தெரியுமே, நீ சொல்லியா?
அட நீ சொல்லு அம்மா. இல்ல நீ சொல்லு சொல்லு அது ஆமா சொல்லு அம்மா, நீ சொல்லு அம்மா. அதோட மகிமை எல்லாம் சொல்லு.
நீ சொல்லாத, நமக்கு தெரியாத சொல்ல.
பரவாயில்ல நீ சொல்லு.
ஆஹா, சொல்லியோ
இல்ல அம்மா நீ சொல்லு அம்மா.
நீ பேசாம அநியாயம் மிட்டாயும் போட்டு சொல்.